நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லுகின்றார்கள். என்ன துவா தெரியுமா கேட்டாங்க? நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம், அடிக்கடி நம்ம இந்த விஷயங்களை கேட்போம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செய்றாங்க, யார் எந்த ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய பெற்றோர்களிலே ஒருவரையோ அல்லது இருவரையோ பெற்று அவர்களுடைய பொருத்தத்தை அடைந்து அவர்கள் சொர்க்கத்தை பெறவில்லையோ, அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களை கொண்டு சுவனத்தை அடையவில்லையோ, அவர் நாசமாகட்டும் என்று பதுவா செய்றாங்க. அதற்கு தம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்றாங்க. நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். கருணையே உண்டான ஹாத்தமுன் நபி ரஹ்மத்துலில் ஆலமீன் என்று போற்றப்படக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த சாபத்திற்கு ஆமீன் என்று சொன்னார்கள் என்றால் இந்த விஷயத்திலே அவர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவப்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆக நம்முடைய பெற்றோர்களுடைய விஷயத்திலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் வாலிபர்களை குறித்து பார்த்தோம் பல்வேறு விஷயங்களை. அதே போன்று அதே போன்று நம்முடைய வாலிப சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களை குறித்து, பெண்களுடைய நலனை குறித்து பேசுவதற்காக பி அப்துல் ரஹ்மான் அத்தாய் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹு தஆலா திருமறையாம் குர்ஆன்ல பெண்களுக்கென்றே தனி அத்தியாயத்தையும் அதுக்குன்னு தனியாக சூறாவை அல்லாஹு தாலா குர்ஆன்ல வைத்திருக்கின்றான். அதாவது அல்லாஹு தாலா குர்ஆன்ல இப்படி இந்த ஒரு ஆயத்தை சொல்லி காமிப்பான், வஆசிரு ஹுன்ன பில் மஅரூஃப், பெண்களை நல்ல முறையில் நடத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் பெண்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தன்னுடைய வீட்டை அழகாக கட்டமைப்புடையவளாக பெண்கள் இருக்கின்றார்கள் என்று திருக்குர்ஆன் நம்மளுக்கு சொல்லி காமிக்கின்றது. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், அல் இம்ராத்து ரஅய்து ஃபி பைத்தி ஜௌசிஹா, பெண்கள் தன்னுடைய புகுந்த வீட்டில் கணவன் கணவனுடைய பாதுகாப்பில் அவர்கள் பத்திரமாக இருக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு குடும்பத்துல பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, என்ன பொம்பளை புள்ள பெத்துட்டியான்னு சொல்லிட்டு ஒரு ஏளனமாக பேசக்கூடிய ஒரு நிலைமையில இப்ப இருக்கிறோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், எந்த குடும்பத்தில் முதலாவதாக ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றதோ அந்த குடும்பத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய வாழ்நாள் முழுவதிலும் பரக்கத் வைத்திருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி பெண்மணி வருகின்றார்கள், அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் மதினாவிலே மிகச்சிறந்த பேச்சாளர். மதினாவில் இருக்கக்கூடிய பெண்களின் சார்பாக அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா இவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்களும் ஆண்களைப் போலவே அமல் செய்கின்றோம், எங்களுக்கும் அவர்களைப் போல கூலி வழங்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார்கள். அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க திரும்பவும் சொன்னாங்க, ஆண்கள் எப்படி தொழுகின்றார்களோ அதே போல் நாங்களும் தொழுகின்றோம், அவர்கள் எப்படி நோன்பு வைக்கின்றார்களோ அதே போல் நாங்களும் நோன்பு வைக்கின்றோம், அவர்கள் எப்படி எல்லா அமல்களும் செய்கின்றார்களோ அதே போல் நாங்களும் அமல்கள் செய்கின்றோம், அவர்கள் எங்க கிட்ட கொடுக்கப்பட்டுள்ள எங்களுடைய குழந்தைகளையும் நாங்கள் பத்திரமாக பார்த்துக்கிறோம், எங்க கிட்ட கொடுக்கப்பட்டுள்ள எங்களுடைய பணத்தையும் நாங்க பத்திரமாக பார்த்துக்கிறோம், எங்களுடைய கற்பையும் நாங்க பாதுகாத்துக்கிறோம், எங்களுக்கும் ஆண்களைப் போலவே சக கூலி வழங்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள் சஹாபாக்களிடத்தில், இப்ப சொல்லப்பட்டுள்ள இந்த குறிப்புல இப்ப இந்த இதை வந்து உங்க குடும்பத்துல உங்களுடைய மனைவிமார்கள் பின்பற்றுகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் நீங்க செய்யக்கூடிய அதே கூலி அவர்களுக்கும் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். வீட்டை அழகாக நிர்வகிப்பதிலும் அதை அழகாக கட்டமைப்புடையவர்களாகவும் ஒரு பெண் தான் இருக்கின்றார். மார்க்கத்தில் உறுதியானவராகவும் தக்வாவிலும் தொழுகையிலும் நோன்பிலும் மன உறுதியும் பெற்றவர்கள் பெண்கள். அதாவது நம்ம தெரியக்கூடிய அடிக்கடி ஒரு விஷயம் கேட்போம், பெண்கள் பலவீனமானவர்கள் என்று நம்ம அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா உண்மையிலே பெண்கள் தன்னுடைய மனதிலும் சரி உறுதியிலும் சரி அவங்க கரெக்டா இருப்பாங்க. ஏன்னா அதாவது அவங்க ஒரு விஷயத்த அடையணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அது எந்த நிலைமையில இருந்தாலும் சரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி அது கண்டிப்பா அவங்க அந்த இதை அடைஞ்சே தருவாங்க. உதாரணத்துக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட மனைவியார் ஹாஜரா அம்மையார் வந்து தன்னந்தனி காட்டுல, அதுவும் பாலைவனத்துல, எந்த ஒரு இதுவுமே இல்லை, தண்ணி இல்லை, சுத்தி எந்த ஒரு மரமும் இல்லை, வெறும் முள்ளு செடி அந்த மாதிரிதான் இருக்குது. அப்ப ஒரு கை குழந்தையோட அவங்கள தனியா விட்டுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போய் செல்றாங்க. அப்ப அவங்களுடைய அந்த மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அல்லாஹ் தாலா இங்க இருக்க சொன்னா, அல்லாஹ் தாலா இங்க இருக்க சொன்னா அதனால நாங்க இங்க இருக்கிறோம், அல்லாஹ் தாலா எங்களுக்கு கொடுப்பான், எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுப்பான் என்ற அந்த நம்பிக்கையை அவங்க வச்சாங்க. அதே போல் தண்ணிக்காண்டி அவங்க ஓடின அந்த நேரத்துல சஃபாவிலிருந்து மருவாக்கு அவங்க ஓடக்கூடிய அந்த நேரம், தண்ணிக்காண்டி அவங்க ஓ-, ஓடக்கூடிய அந்த நேரத்தை அவங்க செலவு செஞ்சு அந்த நேரத்தை அவங்க அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்ப வரைக்கும் ஹாஜிமார்கள் அங்க ஹஜ் செய்யக்கூடிய எல்லா நபர்களுமே சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் ஓடக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. அப்ப அவங்க தண்ணிக்காண்டி ஓடினாங்க, சரி அல்லாஹ் தஆலா அந்த அமலை ஏத்துக்கிட்டான். இப்ப இருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் ஓடுறாங்களே ஏன்? ஏன்னா அல்லாஹ் தஆலா அவங்களுடைய அமலை ஏற்றுக்கொண்டான். அதனால தான் இப்ப வரைக்கும் ஹாஜிமார்கள் அங்க போனாங்கன்னா அவங்களும் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் ஓடக்கூடிய ஒரு நபர்களாக அவங்களும் இருக்கின்றார்கள் என்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இஸ்லாத்துக்காக முதல் முதலா இஸ்லாத்துக்காக முதல் முதலாக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அதே போல் தன்னுடைய வாழ்க்கையில இஸ்லாத்தை ஏற்றும் இஸ்லாத்தை ஏற்றும் ரத்தம் அடைஞ்சு தன்னை கொடுமைப்படுத்தியும் நான் இஸ்லாத்துல தான் இருப்பேன் என்று சொன்னவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி ஃபாத்திமா பின்த் ஃபாத்திமா இப்னு கத்தாப். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்டுவதற்காண்டி அவர்கள் கொடிய நோக்கத்துக்காண்டி அவங்க போகும் பொழுது நடுவுல வந்த ஒரு நபர், நீ ஏதோ ஒரு ரசூலுல்லாவை நீ வெட்டுவதற்காண்டி போகிறியே, முதல்ல உன்னுடைய குடும்பத்துல உன்னுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களே, முதல்ல அங்க போய் உன்னுடைய இதை காமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வேகமாக தன்னுடைய சகோதரியை பார்க்க வராங்க. அப்ப வந்த அந்த கடுப்புல சகோதரியை வந்து என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடித்தார்கள். அவர்களுக்கு ரத்தம் வந்தும் அந்த நிலையிலும் தன்னுடைய ஈமானை, தன்னுடைய மன உறுதியை அவங்க விட்டு கொடுக்கல. நான் இஸ்லாத்துல தான் இருப்பேன், எது நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க அந்த மன உறுதியில இருந்தாங்க. அந்த உறுதியின் காரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதுன அந்த தாஹா சூரா மூலியமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க என்பது நம்மளுக்கு தெரியும். அதனால பெண்கள் மன உறுதியில் மிகச் சிறந்தவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்று நாம் இதன் மூலியமாக அறிய வேண்டும். ஒரு கவிஞர் அழகாக சொல்லி காமிப்பார், ஆண்களுக்கு சமமானவர்கள் பெண்கள் அல்ல, ஆனால் சமயங்களில் ஆண்களை விட சிறந்தவர்கள் என்று ஒரு கவிஞர் சொல்லி காமிக்கின்றார்கள். அதே போல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நம்ம வாழ வாழுகின்ற அந்த நாட்கள்ல தனக்கு ஒரு தாயாகவும் நமக்கு ஒரு சகோதரியாகவும் மனைவியாகவும் பிள்ளையாகவும் ஒரு நபர் இருக்கின்றார்கள் என்றால் அது ஒரு பெண்ணு தான். அதனால் பெண்களை நாம் நல்ல முறையில் நடத்த வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.